Welcome to Seetha's pages. இந்த வெள்ளை அப்பம் எப்படி பண்ணுறது அப்படின்றது நான் இப்போ காட்ட போகிறேன். எவ்வளோ நல்லா வந்து எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இது எப்படி பண்ணுறதுன்றது இப்போ பார்ப்போம். முக்கா முக்கால் கப்பு ரவை, இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். கொஞ்சம் மேலே ஊற்றிருக்கேன். இது ஊறட்டும். அரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கு. இதில் முக்கால் கப்பு வெல்லம் போட்டுடுறேன். இது இதில் கரையட்டும். அடுத்ததாக மூணு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இந்த ஏலக்காவை தோலை எடுத்துட்டு வைக்கிறேன். ஸோ அது கொதிக்கிறதுக்குள்ளே இதை திறக்கலாம். இது நல்லா ஊறிடுச்சு. நான் ஒரு வாழைப்பழம் இதை கிள்ளி போடுறேன். மைதா மாவு ஒரு ஃபுல்லாக ஒரு மைதா மாவு ரெண்டு மூணு ஸ்பூன் மைதா மாவு சேர்க்குறேன். ஏலக்காவை உரிச்சிட்டு உள்ளே இருக்கிறத மட்டும் சேர்க்குறேன். இது திக்காகட்டும். இதை நம்ம அரைச்சிட்டு வரலாம். இதில் மாற்றிடுறேன். இது நல்லா ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் ஆறட்டும். ஸோ இதை நான் வடிகட்டிடுறேன். இதில் நான் மைதா சேர்த்துருக்கேன். மைதா வேண்டாதவங்க கோதுமை மாவு கூட சேர்க்கலாம். ஸோ இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப தண்ணியாக ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சோண்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மாவு வேணால் ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் பிடிச்சவங்க இதில் வந்து தேங்காய் சின்ன சின்னதாக சில்லு போட்டு பீசஸ் போட்டு இதில் சேர்க்கலாம். இல்லை அரைக்கும் போதே சில பேர் தேங்காய் போட்டு கூட அரைப்பாங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மாவை வந்து ஒரு ஸ்பூன் ஒரு ஒரு ஸ்பூனாக எடுத்து விடலாம். இதை வந்து ஒரு சர்க்குலராக விடுங்க, ஒரே இடத்துல விடாமல் வேறு வேறு இடங்களில் நம்ம விடும்போது ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் வரும். உங்கள் எவ்வளோ எண்ணெய் இருக்கோ அந்த பேனில் எவ்வளோ இடம் இருக்கோ அதை பார்த்து போடுங்க. ரொம்ப ஷேப்லாம் கரெக்டாக வரலன்னுலாம் வருத்தப்பட வேண்டாம். அப்படியே விடுங்க. விட்டுட்டு அப்படியே அப் திருப்பி திருப்பி விடலாம். ஒரு இன்டர்வல் விட்டுட்டு விட்டுட்டு திருப்பி விடுங்க. எல்லாம் ஒரே மாதிரி வேகலைன்னா கூட ஒன்று ரெடி ஆகிடுச்சுன்னா எடுத்துருங்க. ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு அதில் எடுத்துடலாம். இது வந்து கலர் வந்து ஒரு மாதிரி ஒரு லைட் ப்ரௌன் வரும்போது எடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப விட்டோம்னா கருத்துடும். அதனால் இந்த லைட்டாக ப்ரௌனாக வரும்போது எடுத்துடுங்க. ஸோ இன்னொரு தரமும் போட்டு காட்டுறேன். ஸோ இந்த பேட்டர் ஃபுல்லாக நம்மக்கிட்ட இருக்கிறது தீர்ற வரைக்கும் இதே மாதிரி போட்டு ஒரு லைட் ப்ரௌன் வரும்பொழுது எடுத்துருங்க. இந்த ரெசிப்பியில் இருக்க ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். அதுதான் இதனுடைய சிறப்பு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.